ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா திருமந்திரம். இந்த திருமந்திரத்தில் திருமூலர் குறிப்பிடுறது என்னன்னா இறை அருள் தான் என்றைக்குமே துணை அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த திருமந்திரத்தை பார்ப்போம். காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கத்தூரி அதுமிகும் அவ்வெளி தேசம் கலந்தொரு தேவன் என்று எண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கத்தூரி அதுமிகும் அவ்வெளி. காயம் அப்படிங்கிறது ஒரு வகையில் உடம்பு அப்படிங்கிறது. அந்த காயம் இரண்டு அப்படிங்கிறது அருவ உடல் உருவ உடல். அருவ உடலும் உருவ உடலும் கலந்து கொதிக்கிறதுனா, அதாவது தவநிலையில ரொம்ப நாளைக்கு பண்றப்ப கஸ்தூரி மானுக்கு அதோட மூக்கில் எப்படி கஸ்தூரி மானம் இருக்குதோ அதே மாதிரி நமக்குள்ளேயே தான் இறை அருள் இருக்குது. ஆனால் நம்ம கஸ்தூரி மான் போல வேற இடத்துல இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு வகையில் பார்க்குறப்ப வெங்காயமும் பெருங்காயமும் கலந்து கொதிக்க வச்சா கருப்பு நிற கஸ்தூரி மனம் தான் அதில் அடிக்கும் அப்படின்னு திருமூலர் குறிப்பிட்டிருக்கார். தேசம் கலந்தொரு தேவன் என்று எண்ணினும் அப்படின்னா பரம்பொருள் பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கான் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலும் ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே அப்படின்னா சிவனுடைய அன்புக்கு அவரோட உறவுக்கு ஈடா எதுவுமே இல்லை அப்படின்னு திருமூலர் குறிப்பிட்டிருக்கார். அநேகனா பிரபஞ்சம் முழுக்க இருந்தாலும் ஏகனா நம்மளுக்குள்ளேயும் இருக்கிறாரு. இவரோட உறவு தான் என்னைக்குமே எக்காலத்துலையுமே எந்நேரமுமே அப்படின்னு திருமூலர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.